அம்மா தாயே வருவாயம்மா வளம் தருவாயம்மா. ஏழையேனுக்கு மனமிரங்கி எழுந்து வருவாயே தாயே துன்பம் துடைத்தருள்வாய் நீயே. கண்ணின் மணியாக காக்கும் கருமாரி கவலை போக்கும் எங்கள் காளியம்மா எங்கள் வாட்டம் போக்கிவிடு தாயே வரங்களை தந்துவிடு நீயே. பம்பை உடுக்கை சத்தம் உன் பாதத்தில் சலங்கை சத்தம் மகுடி ஊதிடவே நீ பாம்பாக வருவாயே தாயே. உள்ளம் பரபரக்க உடம்பெல்லாம் சிலிர் சிலிர்க்க ஆடும் அன்னையவள் நம்மை காக்கும் தெய்வம் அவள் தாயே. ஓம் சக்தி பராசக்தி.